வாழ்க வையகம், வாழ்க வையகம், வாழ்க வளமுடன். குருவே துணை. அனைவருக்கும் இனிய காலை வணக்கம். பாரதி அறுபத்தாறு பார்த்து கொண்டிருக்கிறோம். பொறுமையின் பெருமை என்னும் தலைப்பில் அமைந்த கவிதை. திருத்தணிகை மலை மேலே குமாரதேவன் திருக்கொலுவீற்றிருக்கும் அதன் பொருளை கேளீர். திருத்தணிகை என்பது இங்கு பொறுமையின் பேர். செந்தமிழ் கண்டீர். பகுதி தனி எனும் சொல். பொருத்தமுறும் தணிகையினால் புலமை சேரும். பொறுத்தவரே பூமியினை ஆழ்வார் என்னும் அருத்தமிக்க பழமொழியும் தமிழில் உண்டாம். அவனியிலே பொறையுடையான் அவனே தேவன். திருத்தணிகை மலை மேலே முருகப்பெருமான் அழகுடன் எழுந்தருளியிருக்கின்றதன் அர்த்தத்தை நான் இப்ப எடுத்து சொல்றேன், நீங்க கேட்டுக்கொள்ளுங்கள் என்று துவங்குகிறார் மகாகவி. இங்க திருத்தணிகை என்பது பொறுமையை குறிக்கின்ற ஒரு பெயர். தனி, தனிதல் அப்படின்னு ஒரு சொல் நம்ம கேள்விப்பட்டிருப்போம். தணிகை என்கின்ற சொல்லில் தனி என்பது பகுதி. தனி என்ற சொல்லுக்கு சாந்தமாயிரு, பொறுமையாயிரு என்பதெல்லாம் தான் பொருள். இது வந்து செந்தமிழ் இலக்கணம். முருகன் என்பது எப்பொழுதுமே தமிழில் அறிவினுடைய குறியீடு. அதனால தான் முருகன் கையில் வேல் வைத்திருக்கிறதாகத்தான் உருவகப்படுத்துகிறாங்க. அந்த வேல் எப்படி இருக்குன்னு பாருங்க, நுனியில் கூராக இருக்கும், கீழே கொஞ்சம் அகன்று இருக்கும். அதன் பிறகு அதனோட நீளமான அந்த கம்பு பார்த்தீங்கன்னாக்கா ஆழமாக போகிறத குறிக்கும். அப்போ ஒரு அறிவு என்பது கூர்மையானதாக, ஆழ்ந்து சிந்திக்கக்கூடியவர்களாக, அகன்று விரிந்து பரந்து சிந்திக்கக்கூடியவர்களாக இருக்கணும். அதுதான் அறிவுக்கு பெருமை. அதனால் இந்த முருகப்பெருமான் என்பதே வந்து அறிவினுடைய ஒரு குறியீடு. அப்போ என்ன சொல்கிறாங்க, தணிகை மலையில் முருகன் எழுந்தருளி இருக்கிறான் என்றால் பொருத்தமான பொறுமை குணத்தினால் அறிவு சேரும் என்பதுதான் அதனுடைய குறியீடு. தமிழில் ஒரு அழகான பழமொழியும் உண்டு, பொறுத்தவரே பூமி ஆழ்வார் என்று. அப்போ என்ன பொருள் அதற்கு? யார் ஒருவர் இந்த உலகில் பொறுமை உடையவராக இருக்கிறாரோ அவர்கள் கடவுளுக்கு சமம். எனவே மரணத்தை வெல்ல விரும்புகிறவர்கள் முதல்ல என்ன பாடம் சொல்லி கொடுத்தார்? சினத்தை முதல்ல ஜெயிக்கணும்னு சொன்னார். சினம் இல்லைன்னா அந்த நிலைக்கு என்ன பெயர்? பொறுமை. எனவே அந்த பொறுமை அதிகம் இருக்க இருக்க மரணம் கிட்ட வராது. அனைவருக்கும் நன்றி. வாழ்க வளமுடன்.